தஞ்சாவூர் மாவட்டம் சித்தரகுடி கனகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வாழ தலைமையிலே சீக்கிய தீவிரவாதிகள் சாமானிய மக்களை ஏழை எளிய மக்களை கோயில்களில் பொது இடங்களில் கூடுகிற மக்களை சுட்டு வீழ்த்தி கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அண்ணன் இந்திரா காந்தி இந்த தேசத்தின் பிரதமராக இருந்த பொழுது அவர்களை அழைத்து பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் ஆனால் அவர்கள் இணங்கவில்லை மென்மேலும் மிகப்பெரிய தவறுகளை செய்துவிட்டு பொற்கோவிலே புகுந்து கொண்டு பிந்தரவாளர் தலைமையிலே வன்முறையில் ஈடுபட்டார்கள் அதன் விளைவாக பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பாவர மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அண்ணன் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு முடிவு எடுத்தார்கள் திடமான முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நடுவிசை பனிரெண்டு மணிக்கு இராணுவத்தை அழைத்து பொற்கோவில் புலுஸ்வார் ஆபரேஷன் என்கிற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அடித்து நுரைக்கு சுட்டு வீழ்ச்சினார்கள் நானூறுக்கு மேற்பட்ட இந்திய இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர் சிக்கியர்களா அதையும் தாண்டி மிகப்பெரிய நஷ்டத்தை அடைந்தாலும் கூட சேதாரத்தை அடைந்தாலும் கூட அந்த வன்முறை கும்பலை சுட்டு வீழ்த்திய வரலாற்று பெருமை அண்டை இந்திரா காந்திக்கு உண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஓரு ஆண்டுகளை கடந்து விட்டது மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் பொருளாதார மேதை என்று சொல்லப்படுகிற ப சிதம்பரம் அவர்கள் இப்பொழுது அந்த கருத்தைச் சொல்லியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் தவறான முடிவு தவறான நடவடிக்கை என்று சொல்லி இருக்கிறார்கள் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இதை சொல்கிறார் எதற்காக சொல்கிறார் என்பது எனக்கு விளங்கவில்லை அன்றைக்கு அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை ஆனால் இன்றைக்கு இந்த கருத்தை சொல்வது தேவையற்ற ஒன்று மூத்த தலைவர் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை சொல்வதால் காங்கிரசுக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் மன வருத்தத்தையும் தொண்டர்கள் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது என்பதை தெளிவாக இந்த நேரத்தை சொல்லிக்கொண்டு மரியாதை கூறி அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இது ஒரு கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் வணக்கம்